எடுத்து நாசம் பண்ணுற என் மாவா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அரை குறையாக தான் வேக வைக்கணும்.
हाथ छोड़ दे छोड़ दे छोड़ दे।
ரொம்ப வேக. பாப்பா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணிட்டா, கொஞ்சம் டீ வச்சு கொடுத்தா குடிக்கலாம்னு உக்காந்துட்டுக்கிறேன். கூட்டு இப்போ பிரக்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கூட்டு பருப்பில் போட்டு பண்ணால் ரொம்ப பிடிக்கும். ஆளு கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதான். இன்றைக்கி தான் இன்றைக்கி மத்தியானம் சமையல் இதுதான் எங்கள் வீட்டு. ரொம்ப காய்ச்சல், மருந்து கொடுத்துருக்கேன். மருந்து கொடுத்து சாப்பிட்டாரு கொஞ்சம். இன்றைக்கி தான் வந்து அவர் வீட்லேயே இருந்தார். சரி ஃபேமிலியோட திங்க செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு பத்து கேன் கிடைக்கும். பத்து கேன் நம்ம இஷ்டம், எப்படி வேணாலும் பிடிக்கலாம். புதன்கிழமை வந்து ஒரு பத்து பதினஞ்சு கேன் கிடைக்கும். ஒரு வா வாரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்பது கேன் எடுத்துருவோம். எம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். அது போக தண்ணி பற்றி கேட்டிருக்கீங்க, அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது போக நேற்றுக்கு நிறையா பேர் வந்து கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ பேர் வந்து எதிர்பார்த்துருப்பீங்கன்னு சொல்லிட்டு. டெல்லின்னு சொன்னாலுமே நியூஸை பார்த்ததுமே என்னோட நினப்பு தான் வந்ததுன்னு சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நிஜமாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள் கமெண்ட் படிக்கும்போது. சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஏன்னா உடம்புல தடிச்சிட்டு இருக்கிறேன், இவ்வளோ கர்ச்சி பிஎம்ல எடுத்து நாசம் பண்ணுற என் மாவா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப வேக வைக்கக்கூடாது, அரை குறையாக தான் வேக வைக்கணும்.
हाथ छोड़ दे छोड़ दे छोड़ दे।
ரொம்ப வேக வச்சு வச்சுட்டேன். இந்த பாரு, எடுத்தால் உடையக்கூடாது பாப்பா. கையில் இப்படி தொட்டோம்னா உடையக்கூடாது. இவளுக்கு சமைக்கிறதுல என்னதான் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக தெரியல. என்ன இவ்வளோ தண்ணி எண்ணெய் ஊற்றிட்டேன். சரி பண்ணு கொஞ்சம்.
थोड़ा सा उसमें डाल।
இந்தா ஏ சாப்பிடு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுறாளாம், பண்ணட்டும், சாப்பிட்டு தான் பார்க்கலாம். உப்பு போட்டியா?
हम्म।
பாப்பா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணிட்டா, கொஞ்சம் டீ வச்சு கொடுத்தா குடிக்கலாம்னு உக்காந்துட்டுக்கிறேன். அவளுக்கு எடுத்து வச்சிரு வயிற்றுக்கு. தூங்கிட்டு இருக்கிறா வயிற்று தூங்குறா. நைட்டெல்லாம் சரியாக தூங்கலை, அப்போ தூங்கிட்டு இருக்கிறேன். சாப்பிடுங்க வாங்க. ஃப்ரெண்ட்ஸு போய் எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட் வாய். உருளைக்கிழங்கு நூறுரூவாய்க்கு ஏழு கிலோ வாங்கி போட்டது சௌரியமாக இருக்குது செய்யறதுக்குல்ல. சாட் மசாலா போட்டியா? இல்லையா டேஸ்ட் வருது அப்படியே. அவங்களுக்கு கொடுத்தியா இல்லையா?
चल छोड़।
கொடு.
उसको बोला खुद लेने को बोल।
இந்த இடத்துல வந்து திங்கள் செவ்வாய் புதன்கிழமை வந்து இந்த இடத்துல பிடிப்பேன். அப்புறம் சனிக்கிழமையும் பிடிப்பேன். செவ்வாய்க்கிழமை மட்டும் சின்ன வண்டி வரும்.
புதன்கிழமையும் சனிக்கிழமையும் பெரிய வண்டி வரும். அந்த செவ்வாய் புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெரிய வண்டியில் காலையில் நேரமாக பிடிச்சிருவேன். இது செவ்வாய்க்கிழமை வந்து சின்ன வண்டி வருது. இது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஒரு பத்து மணி ஒரு ஒம்பது மணி அப்படி தான் வரும். இந்த தண்ணி வண்டியெல்லாம் எல்லாத்து கேனையும் ரப்பிட்டு பைப்பை கட்டி ரப்பணும். இதை பிடிக்கிறது தான் பெரிய விஷயம். இந்த பைப்பு சின்ன பைப்பு, ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வண்டியில் நான் பிடிக்கிறது மட்டும் பெரிய பைப்பு. அது பிடிக்க தண்ணி பிடிக்கிறதுக்குள்ள எனக்கு இடுப்பு வலியே போய் வலி எடுத்துக்கும். எல்லாத்தோட கேன் ரப்பணும். நம்ம கேனுன்ட்டு இல்லை, நான் என்னோடய கேன் ஒரு பத்து கேன் பதினஞ்சு கேன் தான் இருக்கும் இந்த வண்டியில். மற்ற வண்டியிலலாம் இருபது கேன் முப்பது கேன் வைப்பேன். எல்லாத்து கேன் ரப்பிட்டு நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும். இன்றைக்கி மத்தியானம் சமையல் பார்த்தரலாம். சமையல் வந்து பாருங்கள், கூட்டு கூட்டு இப்போ பிரக்யாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கூட்டு பருப்பில் போட்டு பண்ணால் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து காய் மாதிரி எல்லாமே போட்டு பண்ணிக்கிறேன். அப்புறம் சாதம் வச்சாச்சு. அப்புறம் சாம்பார் மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். சாம்பார் வச்சுருக்கேன் மாங்காய் போட்டு. எங்கடா இது ஏ கொட்டை, இது மாங்காய் கொட்டை. ரொம்ப மாங்காய் இங்கேருந்து வாங்கிட்டு வந்தால் தெரியல, மாங்காய் கிடச்சிருக்குது. வாங்கிட்டு வந்து சாம்பார் வச்சாச்சு. கொஞ்சம் ரசம் இருக்குது, ரசம் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் நேற்றுக்கு வச்ச மஷ்ரூம் பிரியாணி இருக்குது. ஆளு கொஞ்சம் சாப்பிட்டுக்க வேண்டியதான். இன்றைக்கி தான் இன்றைக்கி மத்தியானம் சமையல் இதுதான் எங்கள் வீட்டில். எல்லா பசங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லாம்.
चॉकलेट चॉकलेट
आजा चरिश्मा खाना खाएगी।
वो नहीं है वो क्या?
ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு. டைமே கிடைக்கிறதில்ல அவருக்கு. எப்பயாவது ஒரு நாள் தான் இருப்பார். நான் சொ எல்லாம் இன்றைக்கி என்ன சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு குழம்புலாம் நேரமாக செஞ்சுட்டேன். பட்டு பிரக்யா வந்து ஸ்கூலுக்கு போயிருந்தா. அவள் இப்போ தான் வந்தா. அவ அவளுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தா. வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே உட்காந்து சேர்ந்து சாப்பிட்டோம் ஒன்றா. அவங்க அப்பா வேறு என்னை கேமராவில் காமிச்சா கொன்னுடுவண்டி அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே இருந்தார். இல்லை நீ வரமாட்டே நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சைடில் உட்கார வச்சுட்டு அப்புறம் எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டேன். நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறது, என்னைக்காவது ஒரு நாள் டைம் கிடச்சா சொல்லு, எல்லாம் வெளியே போயிட்டு வரலாம் வெளியே போயிட்டு வரலான்ட்டு. ஆனால் ட அவருக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆயிடுச்சுல வண்டி ஓடாமல். இப்போ தான் வண்டி ஓடுது. சரி வண்டி கொஞ்சமாக ஓடட்டும், கொஞ்சம் டைம் கேமையும் கிடச்சதுன்னா நம்ம மத்ராவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் பார்த்தா எங்கள் வீட்டில் பெரிய காரியம் ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு நாள் நேற்றுக்கு வந்து எங்கள் பெரிய மாமனார் இறந்துட்டார் ஊரில். அதனால் இப்போ எங்களால் கோயிலுக்கு கூட போக முடியாது. இனி எங் ஒரு ஆறு மாதத்துக்கு எங்களால் எந்த கோயிலுக்கும் போக முடியாது. சரி நான் அப்படியே டைம் கிடச்சதுன்னா சொல்லு, நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு இது பார்க்குக்குனாவது போயிட்டு கடையில் பசங்களை கூட்டிகிட்டு போய் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்னா வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் சரவண பவன் போனதே கிடையாது. இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கும் போனதில்லை, அப்புறம் த இதுக்கும் போனது கிடையாது.
தமிழ்நாடு ஹவுஸ் ஹோட்டலுக்கும் போனது கிடையாது. சரி அதுக்குனாவது ஒரு வாட்டி கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு. ஏன்னா இதில் தான் இருக்குது, ச சரோஜ் நகர் மார்க்கெட் கிட்ட தான் இருக்குது. நான் எத்தனை வாட்டி சரோஜ் நகர் மார்க்கெட்டுக்கு போவேன், ஆனால் ஒரு நாள் நாங்கள் போய் அப்படி உட்காந்து சாப்பிட்டது கிடையாது. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு அதுக்கப்புறம் நானும் சாப்பாடு எடுத்துக்கிட்டு, நம்ம ஊர் ஃபுட்டு அங்கே வந்து கிடைக்கும். பிரியாணிலேருந்து பராட்டாலேருந்து எல்லாமே கிடைக்கும். ஆனால் நம்ம ஊர் சால்னா தாங்க கிடைக்கிறதில்ல. நம்ம ஊர் சால்னாக்கு தான் நான் எதிர்பார்த்து எனக்கு கிடைக்கிறதில்ல. சாரி, இன்றைக்கி உங்களுக்கு வந்து எப்பயும் போல் ஃபஸ்ட்டு வாய் நான் சொல்லவே இல்லை. நான் சின்ன டே விலாக் தான் கொடுத்தேன். ஏன்னா அண்ணாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அண்ணா வீட்டில் தான் இருக்கிறாரு, காலையிலேருந்து க வீட்டில் தான் இருக்கிறாரு. சரியாக வீடியோஸ் எடுக்க முடியல. அவர் படுத்துக்கிட்டே இருந்தாரா, வீ வீட்டுக்குள்ளே போகவும் முடியல. ரொம்ப காய்ச்சல். மருந்து கொடுத்துருக்கேன், மருந்து கொடுத்து சாப்பிட்டாரு கொஞ்சம். இன்றைக்கி தான் வந்து அவர் வீட்லேயே இருந்தார். சரி ஃபேமிலியோடு எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு தடவை இன்னும் ஒரு தடவை கேட்டிருக்கேன், வெளியே எங்கேயாவது போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். பார்க்கலாம், அவருக்கு டைம் கிடச்சா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணாக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் சின்ன டே விலாகாக கொடுத்தேன். ஷார்ட்ஸ் கூட நீ நான் அப்லோட் பண்ணல. கம்மி கம்மியாக பண்ண, சவுண்ட் கம்மி பண்ண. ஷார்ட்ஸ் கூட இனி நான் அப்லோட் பண்ணல. பசங்க எல்லாருமே டியூஷன் கிளம்பிட்டு இருக்காங்க, அதனால லேட்டும் ஆயிடுச்சு இன்றைக்கி வீடியோஸ் வர்றதுக்கு. நேற்றுக்கே அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாரா, அதுவும் இல்லாமல் தண்ணி எடுத்து எல்லாம் டயர்டாக இருந்தேன். வீடியோஸ் எடுக்கலாம் நேற்றுக்கு பண்ணலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், அது பண்ணவே இல்லை. சரி நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு விட்டுட்டேன். கடைசியில் பார்த்தா அப்புறம் அவருக்கு உடம்பு சரியில்லாமல் அவரை பார்க்கறக்கே எனக்கு டைம் சரியாக இருந்துச்சு. வீட்டு வேலைங்களை செஞ்சுக்கிட்டு, அதனால தான் வந்து என்னால் வீடியோஸ் சரியாக கொடுக்க முடியல. அப்புறம் தண்ணி வண்டியை பற்றி கேட்டிருந்தீங்க. தண்ணி வண்டி வந்து எப்பயுமே வந்து இருபத்தஞ்சி கேன் தான் கிடைக்கும்ட்டு இல்லை. எனக்கு சனிக்கிழமை வந்து இருபத்தஞ்சி கேன் கிடைக்கும், ஞாயிற்றுக்கிழமை முப்பது கேன் கிடைக்கும், திங்க செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு பத்து கேன் கிடைக்கும். பத்து கேன் நம்ம இஷ்டம், எப்படி வேணாலும் பிடிக்கலாம். புதன்கிழமை வந்து ஒரு பத்து பதினஞ்சு கேன் கிடைக்கும். ஒரு வா வாரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எண்பது கேன் எடுத்துருவோம். எண்பது கேன் வந்து சரி சரி எடுத்து போடும். எம் எண்பது கேன் கிடைக்கும். அந்த எண்பது கேன் வந்து யூஸ் ஆயிரும். வாரத்துக்கான எண்பது கேன் எங்களுக்கு கரெக்டாக செலவாகும். ஏன்னா என்னோடய ஃபேமிலி பெருசு, நான் என்னோடய ஹஸ்பண்ட் என்னோடய குழந்தைங்க ஆறு பேர் இருக்கோம். அதனால் வந்து தண்ணி செலவு ஜாஸ்தியாக இருக்கும். குளிர்காலத்தில் எண்பது கேன் ஆகுது. அதுவே வெயில் காலமாக இருந்தாக்கா கூலரை யூஸ் பண்ணுவோம். கூலரில் ஊற்றும் போது இன்னும் தண்ணி ஜாஸ்தி செலவாகும். அது நம்ம கண்ட்ரோலே இருக்காது. எவ்வளோ தண்ணி அதில் செலவாகுதுன்னே தெரியாது. ஏன்னா வந்து பகலில் சில சமயம் வந்து கூலர் போட்டுருவேன். ஏன்னா வெயில் தாங்க முடியாது. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுமே கூலர் போட்டு கொஞ்ச நேரம் உட்காருவாங்க. அது ரொம்ப தண்ணி இழுத்துரும். அப்போ அந்த டைம் வந்து தண்ணி ரொம்ப ஜாஸ்தி செலவு பண்ணுவோம். மற்றபடி வந்து குளிர்காலத்தில் என்னென்னா ட்ரெஸ்ஸுங்க அலசுறதுனால து தண்ணி செலவாகும். ஏன்னா துணிங்க வந்து குளிர்காலங்களில் நிறைய துணி போடுவாங்க. அப்படி இருக்கும்போது துணி துவைச்சி அலசி காய வைக்கிறதுக்கு அதில் வந்து நிறையா செலவாகும். ருக்ஜா வீடியோ பண்ணாருன்னு என்ன பேசிகிட்டு இருந்தேன்? அப்போ அந்த டைமில் வந்து தண்ணிக்கு வந்து துணி துவைக்கிறனால க செலவாகும். மற்றபடி இங்கே பைப் லைனு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ரூல்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மற்ற ஏரியாவில் வந்து போரிங் தண்ணியெல்லாம் இருக்குது. ஆனால் எங்கள் ஏரியாவில் மட்டும்தான் போரிங் தண்ணி இல்லை. ஏன்னா வந்து இந்த எங்கள் ஏரியாவில் வந்து பாறைங்களாக இருக்குது, மற்ற ஏரியாவில் வந்து கொஞ்சம் மண் பகுதியாக இருக்குது. அதனால் வந்து ஈஸியாக அந்த இடத்துல எடுத்துடலாம். எங்கள் ஏரியா வந்து ரொம்பவுமே பாறை, கீழே ஹோல்ஸ் போட்டாங்க. பட் அந்த இடத்துல கோயிலில் ஒரு போட்டிருக்காங்க, போர் போட்டிருக்காங்க. அந்த தண்ணி யூஸ் பண்ண முடியல, ரொம்ப மஞ்சளாக வந்துச்சு. இந்த சைடு வந்து போர் போட முடியாது. ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து கீழே வந்து இப்போ நோண்டும் போது, குழி நோண்டும் போது ம பாறையாக தான் இருந்துச்சு. அது கட் பண்ணி எடுக்கிறதுக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. சில எங்கள் ஏரியா விட்டு பக்கத்து ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வேணால் மண் பகுதிங்களாக இருந்துச்சு, அந்த இடத்துல வேணால் போர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் தண்ணி வீட்டுக்கே வந்துடுது. பட் எங்களுக்கு மட்டும்தான் பிரச்சனையாக இருக்குது. எங்கள் ஏரியாவுக்கும் தண்ணி தாங்கன்னு சொல்லியிருக்கிறோம், தர தரங்கிறாங்க, ஆனால் தர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பைப் லைன் இழுத்துட்டு வர்றது பெரிய பிரச்சனையாக இருக்குது. பைப் லைனெல்லாம் போட்டாங்க, அப்புறம் அவ்வளோதான். இந்த எலெக்ஷன் டைமில் கொஞ்சம் ட்ராமா பண்ணிட்டு பண்ணுவாங்க, அவ்வளோதான். மற்றபடியெல்லாம் ஒன்றும் நடக்காதில்ல. எங்கள் எங்கள் தலையெழுத்து இப்படி தான் தண்ணி எடுக்கணுன்ட்டு இருக்குது. அதனால் தண்ணி காலம்புற இப்படி தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம். சரியா? சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.